சூத்திரநாத்திரியா நீ? சூத்திரநாத்திரியா சால்வை இருக்கா? மாத்தி நவரு இப்படியோ நவரு.
உன் கோயிலுக்கு 150 கோடி போடுறாங்க. பங்க போன மூட்டை.
பையா
ஐயா.
நடு பார்த்து கத்திக்கிட்டான்.
நான் ஆயவா இல்லடா.
ஐயோ என் சாமி, வாயு தாண்டி எடுத்துக்கிட்டு போகணும்.
யாரா புண்ண
ஏய்
இந்த ரகுமான் தக்காவுக்கு நான் உள்ள வரும்போதே நம்ம நம்பரு குப்பை குழஞ்சி ஏழு மலை உணவுலாம் என்னாடி பிள்ளை சொல்றேன்.
ஆ ஒன்னியா ஆ
ஆமாண்டா பையா, நான் தான் உடம்பு கட்டணும்னு வேணாம்.
எப்பா
யாருக்கு?
எனக்கு உடம்பு கட்டணும்னு வேணாம்னுட்டேன்.
அப்ப அவங்களுக்கு கேட்டு போவாதா?
அவளுக்கு குளுக்கோஸ் ஏத்துறது.
அடி பல்ல புரிய பங்க மர புண்டா.
ஏன்டா பையா ஆயவா இல்லை நானு?
ஏ பள்ளி போட முண்டன்றான், பள்ளி பெருத்த முண்டை.
அதுதான்டா சொன்ன.
என் ஆயவை பார்த்துட்டு ஐயா இப்ப எம்பியா நின்னார் பாரு மலை அரசு, அவரு கூட என்ன பிள்ளை சொல்றேன்னாரு.
ஆமா. ஓ
நான் தாண்டா பையன் உடம்பு கட்டணும்.
நீ அவன்கிட்ட போய் படுத்திருந்தா அவன் எம்பி பதவி போய்
ஏ
கம்யூனிட்டியா இந்த ஊருக்கு எம்பியா நிற்கும் போது என்ன கண்ணாடி இல்லாத வண்டியில ஏற்றி விட்டுட்டாரு.
கொஞ்சம் ஏற்றி விட்டாரா?
நான் ரகிமான் தக்கா உள்ள வந்த போது அண்ணா எண்ணத்துல போடுங்க, எண்ணத்துல போடுங்க, எண்ணத்துல போடுங்க, எண்ணத்துல போடுங்க.
வண்டியிலே போட்டாங்களா?
அண்ணா எண்ணத்திலே போட்டு சைக்க வச்சுட்டாங்கடா பையா. பகமான கம்யூனிட்டி
நான் படிச்சா தூக்கிட்டு
இரு ஒரே ஒரு முத்தம்.
ஏமா
ஒரே தம்பி என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஐயோ அத்தா, நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்றது?
ஏன் நின்னு?
ஏந்திரிச்சு கேளு.
101 மணி
ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறாமலே
உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்றது?
ஆண்டவனை விட்டு காய்ச்சி வாங்கடா பட. கல்யாணம் பண்ணி என்ன பண்றதுன்னு கேக்குறான் பாரு.
கொஞ்சம் கல்யாணம் பண்ணி இந்த ஊரு ஏறி நிறுத்தினா
ஏ சுரேஷா இங்க வா, நீ என்ன கல்யாணம் பண்ணாத ஆம்பளை என்ன கல்யாணம் பண்ணிக்கிட பையா?
ஓ ஆயா, என்னால முடியாது சாமி, நான் இல்ல.
கொஞ்ச நாள முடியாதுன்னா என்ன கல்யாணம் பண்ணி போய் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட விட்டுட்டு காய்ச்சி வாங்க நீ பாட்டுக்கா.
அவனுக்கு 2 நாளா மாடு வைக்க போறான். ஏம்மா கொஞ்சம் பார்த்தம்மா சுரேஷ் பாபா
என்னடா
ஓ
இந்தாட்டு வா. கொஞ்சம் பார்த்தா இவ்வளவு அழகா இருக்க, இந்த தோழி எங்கடியா வாங்க?
தவையா
நானும் எத்தனையோ நான் கடையில கேக்குறேன், இந்த மாதிரி அழகு வார்த்தை தோடி இல்ல.
ஆமா
இதே கேக்குற ரகிமான் தக்காக்குள்ள நான் குதிரைச்சந்தில இருந்து ஒரு பிள்ளை செவ்வாய்க்காரங்க ஆட வருதுன்னு.
ஆமா ஆமா
அட தம்பி ஒரு 7 பவுன் நகை எடுத்துக்கிட்டு நம்ம குழஞ்சிருக்கிறான் பாரு ஆளு.
ஆ
ஆமா
அந்த ஆளு எடுத்துக்கிட்டு கோட்டைக்கு போயிருக்கிறான்.
ஆஹா
போற வழியில ஒயின் ஷாப்பு நடுவுல இருந்திருக்குது.
ஆமா.
தம்பி அதை வச்சு குடிச்சு விட்டு இதை எடுத்துட்டு இது அயவா இல்ல?
நல்லாதான் இருக்குது.
ஆறாப்பா கொலைக்கு.
ஏய், அங்க பின்னாடி உக்காந்துக்கிறாரா, ஒரு பட்டை போட்டிருக்கிறாரு.
ஏம்மா சரி அதை விடு.
சரி, அந்த தோடை விடு, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பாவாடை என்ன கடையில?
போயிட்டு போடுறாங்க கம்யூனிட்டி. தேவையா இந்த பாவாடியா கேக்குற?
ஓ ஆமா,
நமக்கு சனீஸ்வரன் ஆடுறாரு பாரு, சிங்காரப்பேட்டை பெரியசாமி.
பெரியசாமி.
குதிரைச்சந்தில இருந்து ஒரு பிள்ளை செவ்வாய் கரகம் ஆட வருதுன்னு ஆனா ஒரு 7 மீட்டர் கருப்பு துணி எடுத்துட்டு வந்து இந்த ஊர்ல இந்த நம்பர் பொண்டாட்டி சங்கீதா டைலர் இருக்குது பாரு,
ஆமா ஆமா ஆமா,
அதோ அதோ.
அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துக்கிறாரு.
கொடுத்துட்டாங்க.
புள்ள அந்த புள்ள குறுக்கு நறுக்க வெட்டி பிரியில உள்ள வச்சு தைக்கிறதுக்கு பதிலா வெளியே ஏன் இது அயவா இல்ல?
ஐயோ கடவுளே.
அயவாதான் இருக்குது.
என்னடா
அழகா இருக்க. டேய் இந்த
என்ன
ஏய், அந்த அயவெல்லாம் விடுறா, அதெல்லாம் போனா போட்டோம். இது என்ன வெள்ளை வெள்ளையா இருக்குது?
ஆமா நான் அதை பாருங்க.
ஐயா இதையா கேக்குறா?
ஓ ஆமா
ராத்திரி விடிய விடிய நம்ம ஆட்டக்கார ஆளு ஆட்டம் ஆடினாங்க.
ஆமா,
அம்மா
கட்டிக்காரன் ஆடுறான தாங்கள் நாராயணன், திருவாஞ்சன ஆடுறானே பல்லகச்சேரி ஏழுமலை, பூசாலி ஏழுமலை, எனக்கு அண்ணனை ஆடுறான் பாரு பழவச்சேரி ஏழுமலை, வேடனை ஆடுறான் பாரு குதிரைச்சந்தல் கோவிந்தராசு, நம்ம தாளக்கார ராம, நம்ம மத்தாளக்கார பெரிய சவள அருள், எல்லாம் விடிஞ்சது விடியும் காட்டி எங்க நாட்டார்ல இட்லின்னு கேட்டுக்கிறாங்க.
நாராயண ஏழுமலை. ஆமா ஆமா, ஏழுமலை. ஆமா, கோவிந்தராசு, ராம, அருளு. ஆமா ஆமா,
அடாடா நம்பர் வீட்டுல தான் இட்லி, நம்ம குப்பம் வீட்டுல இட்லி, நீங்க போய் அங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல.
இட்லி இட்லி சொல்ல.
தம்பி ஆட்டக்காரன் என்ன பண்ணா நாராயணா, ஏ ஆட்டக்கார ஆளுல இட்லி நம்ம நம்பர் வீட்டையா நீங்க வாங்குறாரு கூப்பிட்டுக்கிட்டே போனான்.
ஆமா, ஆளுல. ஆமா, போனா
அப்பதான் பொண்டாட்டி சங்கீதா அரிசி அரிச்சுக்கிட்டு உக்காந்துருந்து அந்த பிள்ளை.
அரிச்சிக்கிட்டு உக்காந்து இருந்தான்.
பையா நாராயணன் போன உடனே அக்கா சங்கீதா அக்கா இட்லி ஆச்சான்னு கேட்டான்.
அக்கா கேட்டான்.
ஐயய்யா நீங்க குளிச்சு கழிச்சுட்டு வரத்துக்கு நேரம் ஆகும்னு சொல்லி நான் இப்பதான் அரிசியா அரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு அந்த பிள்ளை சொல்லுது.
நேரா வந்துட்டு அந்த அக்கா சொல்லிருக்காங்க.
அடப்பாக்கா நீ கேட்டவன் இட்லியும் கேட்ட, இங்க இருந்து கோட்டை போற வரையும் வெறும் பிய்யா அள்ளி தின்னு இப்படி வாடா கேமராவில தெரியுமா?
கெட்டத அப்படின்னு அப்படின்னு நாராயணன் சொல்லிட்டு போறான்.
ஆடா ஆட்டக்கார ஆளுல இட்லி ஆகிறதுக்கு நேரம் ஆகுமா, நான் தான் கட்டிக்கார பின்னால ஆடுறேன், அதனால இங்க இருந்து ரோடு போற வரையும் பைபாஸ் போற வரையும் அள்ளி தின்ன பீய போக மிச்சம் தான் நீங்க அள்ளி தின்னுங்க அப்படின்னு குட்டான் குட்டானா போய் அள்ளி தின்னு விட்டான்.
ஆளுல நேரமா முன்ன முன்ன ஃபர்ஸ்ட் வருஷம் நான் தான் வரேன். நீங்க அள்ளிட்டுங்க. ஆஹா,
பின்னால வந்து ஆட்டக்காரன் எல்லாம் ஏமாந்துட்டாங்கடா பையா.
ஏமாந்துட்டாங்க.
ஏய் உடனே சங்கீதா பாத்துச்சு, ஐயா ஆம்பளை ஆம்பளை இந்த ஆட்டக்கார ஆளுங்க கோச்சிக்கிட்டு போறாங்க, இந்த அரிச்ச போய் சீக்கிரம் ஆட்டிக்கிட்டு வான்னு 2 மரக்கா அரிச்சு அரிச்சு அந்த ஆளு குப்பங்கிட்ட கொடுத்தது.
ஓ பாத்துச்சு. ஆம்பளை ஆம்பளை கோச்சிக்கிட்டு போறாங்க. ஆமா ஆமா, கொடுத்தது.
நான் அப்பதான் ஆட்டம் ஆடிட்டு நம்ம மாரியா கோயில்ல மயில வந்து படுத்து கிடந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்த
அந்த ஆளு 2 மரக்கா அரிச்ச தூக்கிட்டே வந்தாண்டா பையன்.
வந்தா. ஆமா
நான் மயில வந்து படுத்து கிடந்த மாதிரி இதுதான் கிரைண்டர்னு போட்டு இதுல கொட்டி ஐயா.
ஆமா,
ஆட்டம் தான் ஆட்டினான முழுசா ஆடுனாடா பாரு.
அந்த ஆளு முழிச்சாலும் இல்லாலும் பரவாயில்ல,
பாதி மாவை இதுலயே விட்டுட்டு போட்டான் பையா.
அதுதானே இது அள்ளுறதுக்கு ஆள் இருக்குது, சுத்தமா எடுக்கிறதுக்கு ஆள் இருக்குது.
எங்க இருக்குதுயா? ஆறுதுயா?
அப்படியே நாயை கூப்பிட்டா நல்லா நக்கிட்டு
வெக்கமா இருக்குது, மூத்திரம் விடணும் நானு.
பின்னாடி தூக்கு.
இரு இரு, சொன்ன பிறகு சொன்ன பிறகு நீங்க நிறுத்துங்கடா. ஏய், அம்மா நேரம் முடியாதானே பாக்குறேன்.
ஆமா ஏக்கையா
இந்த கட்டிக்காரன் ஆடுறான கம்யூனிட்டி தூக்கி விடுறானா பாரு. இப்ப தூக்குடா,
கொஞ்சம் பிடிச்சி
எங்கடா மாத்தி இழுத்துக்கடா. எதரா பிடிச்சி தூக்குற?
மூத்த சொத்து கவுல இருக்குது.
ஏண்டி நீ மூத்திர விட்டு அம்மா பல்லாய் போச்சு, கரும்புடோடு வந்தா வண்டி சாச்சிக்காது.
ஏய், நம்ம சட்டில 4 ஆளு குடிக்காரன் இருக்கிறீங்க.
ஆமா
கட்டிக்காரன் ஆடுறான நாராயணன்,
நாராயண
நாராயண
நீ ஒரு ஆளு, சுரேஷ் ஒரு ஆளு,
என்னையும் சேர்த்துக்க.
ஆ ஆ
இந்த ராமன் ஒரு ஆளு.
ஆமா
விடிஞ்சதும் விடியங்காட்டி
ஆ
ஆமா
நம்ம செட்டில சாந்த சேராடுறான பாலமுருகன் அவன் ஒரு ஆளு.
ஆ ஆ
ஆமா
விடிஞ்சதும் விடியங்காட்டி சாராயம் எங்க இருக்குதுன்னு அலையிறீங்க.
ஆமா
நாங்க முன்னாடியே கேட்டு வச்சுக்கோ முன்ன.
இப்ப ஒரு மாசமா அதெல்லாம் நிறுத்தியாச்சு.
ஆ
ஆமா
வாட்டர் கடை எங்கன்னு தேட்டாங்க பாரு.
ஆமா.
அந்த எவன் குடிகாரனா இருக்கிறீங்களோ அவங்க முறை என் மூத்திரத்தை மூந்து பாருங்க, இன்னுமா அந்த நவநாத்தமே ஆச்சு. இப்ப கூப்பிடுறா டீ கடை.
ஓ மூத்தரத்தை நாங்க மூந்து போகிறதா?
நாலுல இருந்து நான் ஆட்டத்துக்கு வரல.
ஆட்டத்துக்கு வராத எவன் மயிர புடுங்க போற?
ஏன் ஏன் ஏன்
ஏண்டா ஏண்டா
ஆறு ஆறு மயிர் புடுங்கிட்டு டீ கடை வைக்க போறேன்.
எங்க
நம்ம கோட்டை அந்த சட்டை பைபாஸ் போத இப்படி கோட்டைக்கும்
ஏய் அங்கேண்டா போற? இங்க நல்ல டீ கடையா இந்த ஊர்ல வைப்போம்.
இங்க வச்சுமா?
ஆமா ஆமா.
ஆமா, அங்க டீ கடை இல்ல,
இந்த ரகிமான் தக்காவில ஓஹோ நாரா லட்சுமி நாராயணன் டீ கடை.
டீ கடை வைக்க போறேன். ஆமா.
யாராப்பா ஏழு பேருங்க?
ஏய் முன்ன எண்ணிக்கல முன்ன.
யாருமா
முன்ன முன்ன அவனை கேளு.
குப்புசாமி, நீ என்ன வேலை செய்யற?
போதும் 3 பேரா.
நான் பால் ஊத்துறேன்டா,
எந்த கடை மாதிரி
நீ என்ன வேலை செய்யற?
நான் உனக்கு பால் ஊத்துறேன்.
ஆறுது கொலகார பாரு, எனக்கு பால் ஊத்துறியா?
உனக்கு ஏ உன் டீ கடைக்கு பால் ஊத்துறியா?
நீ என்ன வேலை செய்யற?
நான் டீ ஆத்துறேன்.
டீ ஆத்துறியா?
நோர
நல்லா நொர கிளம்புற மாதிரி அடி பாரு.
இவர் நூற கிளம்புற மாதிரி ஆத்துற மாதிரி இருந்தா நேரா தொழுதூருக்கு போக சொல்லு.
இந்தாண்டு வா, இப்படி வா, வீடியோ பிடிக்காத. இந்தாண்டா
போய் கடைக்காரியை போட்டு தான் நூற கிளம்புற மாதிரி ஆத்தலாம்.
தொழுதூர் இல்ல.
வா.
நீ என்ன வேலை செய்யற?
நான் காசு வாங்குறது கலாவில் இருக்கிறேன்.
ஆனா பொண்டாட்டி ஓட்ட போற.
ஏண்டா
நீ போய் கல்லாக்குள்ள உக்காந்த ஏன் கல்லாக்குள்ள?
பூரா குடிச்சு
இப்ப ராமன் ராமன்
ராமா, நீ என்ன வேலை செய்யற?
நான் டீ கிளாஸ் கை வரும்பா.
நீ போயிட்டு
அங்க முன்னாடி போகுது, பின்னாடி பின்னாடி வந்து.
என்ன நீ போயிட்டுக்கோ, நீ நல்லாட்டம். நான் எப்படி டீ கடை விற்க போறேன்?
சரி டேய்,
ஒரு டீ அங்கங்க அங்கங்க 10 ரூபான்றான்.
10 ரூபா 12 ரூபா 15 ரூபா விக்குது.
5 17 வந்து கருப்பட்டி டீ 20 ரூபாயா?
ஏய், நம்ம கடையில எவ்வளவு டீ ரேட்டு?
நீ டீ கடை தான்டா போடுற, கருப்பட்டி டீ கடையில என்ன பேசுற?
ஆமா, நான் வந்து 3 ரூபாய் போறேன்.
அப்படியே பல்ல உளுத்துருவாங்க கம்யூனிட்டி.
ஏன்?
ஏண்டா பால் ஒரு லிட்டரு 80 ரூபா விக்குது. அது இல்லாம சர்க்கரை விலை என்னாச்சு, டீ தூள் விலை என்னாச்சு, இத்தனை பேர் கடைக்கு வேலைக்கு வச்சிருக்கிறிய அவங்க சம்பளம் என்னாச்சு, கடை வாடகை என்னாச்சு, இது எல்லாம் இப்படி 3 ரூபாய்க்கு போட்டா எப்படிடா கட்டுப்படி ஆகும்?
ஆமா. கம்யூனிட்டி, நான் இந்த பால் காய்ச்சி கொடுத்தா வாங்க போறேன்.
அப்புறம்
நான் வச்சுக்கிட்டா
வாடா. 60 அடி போர் போட்டீங்கனாலும் இங்க தீர்ப்பானு வராது.
நான் புடிச்சு ஈத்துருவா.
நேரா தாங்களுக்கு போ. உன் தங்கச்சி நீலாவதி இருக்கிற அவளுக்கிட்ட கரண்டி பாட்டுக்கு ஒரு லாட்டு ஒரு பக்கத்துக்கு 16 லிட்டர் ஒரு டீ கடை வச்சு போடலாம். ஆனா கடவுளுக்கு பிறந்தவனா நான் அயவா இல்லடா பையன், ஒரே ஒரு முத்தம்
ஐயோ,
ஏண்டா
உன் கோயில்ல 101 வச்சு சோறு வரேன். எனக்கு மொத்தமா வேணாம்.
யாரா கம்யூனிட்டிய என்ன போட்டா பிடிச்சி இந்த ரகிமான் தக்கா பைபாஸ்ல கொண்டு அந்த மரத்துல மாட்டினீன்னா பைபாஸ்ல வர டவுன் பஸ் பூரா அதான் என்ன பாத்துக்கிட்டே வந்து பள்ளத்துல
ஐயோ, இன்னைக்கு கொஞ்ச நேரம் தான் ஒருத்த மோட்டர் சைக்கிள் வந்து வீரத்துக்கு அந்த மாதிரி ஆகுது.
வீசத்துக்கு.
மாநாட்டிய மொபைல பத்தியமா முளைச்சிருக்கான்.
டேய், என்னை யார் என்று நினைத்துக் கொண்டு கிண்டல் செய்து கொண்டிருக்கிறாய்?
ஓ யா
நான் தான் இந்த பூமிக்கு சொந்தக்காரன் என்று அங்காரகன் என்று சொல்லும்படியான செவ்வாய் கரகம் செவ்வாய் கரகம் செவ்வாய் கரகம்
நீதான் செவ்வாய்.
ஆமாண்டா. டேய், ஒரு ஆடவருக்கு செவ்வாய் இருந்து ஒரு பெண்ணிற்கு செவ்வாய் இல்லாமல் இருவருக்கு திருமணத்தை செய்து வைத்தால் அந்த செவ்வாய் இல்லாத பெண்,
ஓ இருது வைத்தா செவ்வாய் தோசை.
அதே போல் பெண்ணிற்கு செவ்வாய் இருந்து ஒரு ஆடவருக்கு செவ்வாய் இல்லாமல் இருவருக்கு திருமணத்தை செய்து வைத்தால் அந்த செவ்வாய் இல்லாத ஆடவரை
ஆ ஆ ஆ
அதான் செவ்வாய் தோசை ஒண்ணு.
இருவருக்கு சமமாக இருக்க வேண்டும்.
அந்த செவ்வாய் தோசை.
ஆமா, அது எப்படி தெரியும்?
ஆ ஆ ஆ அப்படி இருந்தா அது எப்படி எங்களுக்கு தெரியுது?
அது எப்படி தெரியும் என்றால், நமக்கு அருமையான சனீஸ்வரர் இருப்பார், சிங்காரப்பேட்டை பெரியசாமி.
ஆ ஆமா. ஆ
அவர் ஒரு அருமையான சோசிக்காரர்.
ஆமா.
ஏய், அது மட்டுமல்ல, MA பட்டதாரி, LIC agent, carpenter, tailor, கொத்தனாரு, சமஸ்கிருதை படித்தவர், கோவில் கும்பாபிஷேகம், வீடு கிரக பிரவேசம் அத்தனை வேலையும் செய்யக்கூடியவர்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவ போற. ஆ ஆ ஆ
இதிலே ஜாதகத்தில் தேர்ச்சியானவர்.
ஆ
உன் ஜாதகத்தை எடுத்துச் சென்றவரிடத்திலே காட்டினால் நல்லது கெட்டதை அப்பொழுது அறிந்து கொள்ளலாம்.
ஆ எப்படி நாக தெரிஞ்சுக்கிட்டு
ஒரு ஜாதகரை எடுத்து செல்லும் பொழுது ஒருவருடைய பிறந்த ஜாதகரை எடுத்து சென்று காட்ட வேண்டும்.
போது மிண்ட
பொதுவான ஜாதகத்தை எடுத்து சென்றால் அந்த பொண்ணு அரை மணி நேரம் முன்னால வயசுக்கு வந்திருக்கும், அரை மணி நேரம் பின்னால வயசுக்கு வந்திருக்கும்.
ஓஹோ வந்துட்டோம்.
அதை எடுத்துக்கொண்டு காட்டினால் உண்மையாக கணித்து சொல்ல முடியாது.
ஆஹா ஆ ஆ
அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பிறந்த ஜாதகனை எடுத்து சென்றவரிடத்திலே காட்ட வேண்டும்.
அப்ப ருதி ஜாதகமா?
அப்படி காட்டினால் ஒரு ஜாதகனுடைய வீடு 12 வீடு.
ஆ ஆ ஒரு ஜாதகத்துக்கு
மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்.
ஓ
இது 12 வீடு.
ஆமாம்.
இந்த 12 வீட்டிலே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது.
ஆ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது.
இந்த 9 பேர்கள் நாங்கள் நவநாயகர்கள்.
ஓ, நவநாயகர்கள்.
தினந்தோறும் அவரை சுத்தி சுத்தி வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா ஆ
இந்த 12 வீட்டிலே இந்த 9 நவகிரகங்களிலே நாங்கள் ஒவ்வொருவராக ஒரு ஒரு வீட்டில் இருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
இடு செவ்வாய் கதிர் கூடி எங்கே இருந்தாலும் இளம் வயதில் அவர்களை அமங்கலி ஆக்கி விடுவேன்,
ஆ இளம் வயதில் அவங்க
அமங்கலி ஆக்கி விடுவேன். தெரியாதடா, அதான் அறுத்து விட்டவங்க.
ஓ கம்யூனிட்டா கம்ம அர்த்தத்துக்கு கம்யூனிட்டி.
ஓ கம்யூனிட்டி கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
யாரா கம்யூனிட்டி? ஒருத்தர் சாக சொன்னாலும் நோக சொல்லக்கூடாது.
அப்புறம் அர்த்தத்துக்கு என்னன்னு சொல்லுவாங்க.
அடங்க. ஒருத்தரை சாக சொன்னாலும் நோக சொல்லக்கூடாது.
ஆமா, நோக சொல்லக்கூடாது.
ஆ
அறுத்து விட்டவங்க எல்லாம் கம்முனாட்டி கிடையாது.
அப்புறம்
100ல ஒருத்தர் பேசக்கூடாது. ஏ குப்பா பேசாத கொஞ்சம். இங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
இல்ல.
குப்பந்தான் பேரும். ஏய்,
ஓ
ஓ
அறுத்து விட்டவங்க எல்லாம்
ஆ
ஆமா,
முன்னால வந்தா நல்லது கெட்டது நடக்கிறதுல கெட்டது ஒருத்தருக்கு தான் நடக்கும்.
ஆஹா, அது எப்படி?
ஆ.
100 பேர்.